வணக்கம் அன்பர்களே, IRAIVAZHI THEDAL சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற விஷயம் உங்க வாழ்க்கையில ஒரு பவர் பூஸ்டரா இருக்க போகுது. எல்லாருக்கும் தெரியும், காலையில நாம எழுந்திருக்கும் போது அந்த முதல் ஐந்து நிமிஷம் எவ்வளவு முக்கியம்னு. அன்னைக்கு நாள் முழுக்க நாம எப்படி இருக்க போறோம்னு தீர்மானிக்கிறதே அந்த நிமிஷங்கள் தான். அலாரம் அடிக்க, அவசரமா எந்திரிக்க, இப்படித்தான் நம்மளோட காலையெல்லாம் போகுது. ஆனா அப்படி இல்லாம நம்ம மைண்டுக்கு ஒரு அட்டகாசமான ட்ரீட்மெண்ட் கொடுத்தா எப்படி இருக்கும்? இப்ப நாம பார்க்க போறது உங்க மனசுக்கு சக்தி கொடுக்கிற காலை உறுதிமொழிகள். இந்த பவர்ஃபுல் வார்த்தைகளை கேட்டு பாருங்க. கண்ணை மூடி ஆமா இதுதான் நான் மனசுல ஆழமா சொல்லிட்டு வாங்க. இந்த உறுதிமொழிகளை நீங்க கேட்கும் போதே உங்க மனசுல ஆழமா அவை பதியட்டும். நீங்க வெறும் கேட்பவரா மட்டும் இல்லாம இந்த வார்த்தைகளின் சக்தியை உணர்ந்து முழுமையா நம்பி உள்வாங்குங்க. இந்த பயிற்சி உங்களை ஒரு புதிய சக்தி வாய்ந்த நாளுக்கு அழைத்து செல்லும். அமைதியா ஒரு இடத்துல உட்கார்ந்து இப்போ மெதுவா கண்களை மூடி ஒரு சில ஆழமான சுவாச பயிற்சி எடுத்து இந்த உறுதிமொழிகளை கேட்க தயாராகுங்கள். உடல் மற்றும் ஆரோக்கியம் சார்ந்த உறுதிமொழிகள், பாடி Health Affirmations. நான் இன்று நிறைவான ஆரோக்கியத்துடனும் உற்சாகத்துடனும் இருக்கிறேன். என் உடலின் ஒவ்வொரு செல்லும் சக்தியுடன் இயங்குகிறது. நான் மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் உணர்கிறேன். என் உடல் தெய்வீகமானது. அது நோய் எதிர்ப்பு சக்தி கொண்டது. என் ஆரோக்கியத்திற்கு நன்றி. நான் என் உடலை கவனிக்கிறேன், அதுவும் என்னை கவனித்துக் கொள்கிறது. என் உடல் மற்றும் மனதை சுத்தமான உணவாலும் நேர்மறை எண்ணங்களாலும் நிரப்புகிறேன். நான் புத்துணர்ச்சியுடன் இருக்கிறேன். என்னால் இன்று எதையும் சாதிக்க முடியும். மனம் மற்றும் நேர்மறை ஆற்றலுக்கான உறுதிமொழிகள், மைண்ட் Positive Energy Affirmations. நான் ஒரு சக்தி வாய்ந்த படைப்பாளி. என் எண்ணங்கள் நேர்மறையானவை. என் வார்த்தைகள் உண்மையாகும் சக்தி கொண்டவை. என் மனம் இன்று அமைதியாகவும் தெளிவாகவும் இருக்கிறது. என்னால் எளிதாக கவனம் செலுத்த முடியும். நான் சவால்களை கண்டு அஞ்சுவதில்லை. அவை எனக்கு வளர்ச்சிக்கான வாய்ப்புகள். என்னுடைய கடந்த காலம் என் எதிர்காலத்தை தீர்மானிக்காது. நான் தற்போதைய நொடியில் வாழ்கிறேன். நான் அன்பு, மகிழ்ச்சி, அமைதி ஆகியவற்றால் சூழப்பட்டிருக்கிறேன். எல்லா தடைகளும் சிக்கல்களும் எனக்கு நன்மையை போதிக்கவே வருகின்றன. நான் அவற்றிலிருந்து பாடம் கற்று முன்னேறுகிறேன். நான் என்னை பற்றி மிகவும் பெருமை கொள்கிறேன்.
செல்வம் மற்றும் செழிப்புக்கான உறுதிமொழிகள், Wealth Prosperity Affirmations. நான் செல்வம் மற்றும் செழிப்பை முழு மனதுடன் வரவேற்கிறேன். பணம் என் வாழ்க்கையில் நன்மையையும் நேர்மறையான மாற்றங்களையும் கொண்டு வர வருகிறது. என் வருமானத்திற்கான ஆதாரங்கள் வளர்ந்து கொண்டே இருக்கின்றன. நான் எதிர்பாராத இடங்களிலிருந்தும் நிதி வாய்ப்புகளை பெறுகிறேன். நான் சக்தி வாய்ந்த நிதி ஈர்ப்பு மையம். நான் எளிதாக செல்வத்தை ஈர்க்கிறேன். நான் இன்று என் பணத்தை ஞானத்துடனும் நன்றியுடனும் செலவு செய்கிறேன். நான் ஏராளமான வாய்ப்புகளுக்கும் ஆசீர்வாதங்களுக்கும் தகுதியானவன். உறவுகள் மற்றும் அன்பிற்கான உறுதிமொழிகள், Relationships Love Affirmations. நான் நிபந்தனையற்ற அன்பை முதலில் எனக்குள் கொடுக்கிறேன். நான் என்னை முழுமையாக ஏற்றுக்கொள்கிறேன். என் உறவுகள் அனைத்தும் பரஸ்பர மரியாதை, அன்பு மற்றும் நம்பிக்கையின் அடிப்படையில் அமைந்துள்ளன. நான் மற்றவர்களுக்கு எளிதில் மன்னிக்கிறேன். என் மனதிலிருந்து பாரங்களை அகற்றுகிறேன். நான் ஒரு காந்தம் போல என் வாழ்க்கைக்கு தேவையான சரியான நல்லுறவுகளை ஈர்க்கிறேன். நான் அன்பை கொடுக்கிறேன். அபரிமிதமான அன்பை பெறுகிறேன். இறை நம்பிக்கை மற்றும் சரணாகதி உறுதிமொழிகள், Faith Surrender Affirmations. சர்வ வல்லமை கொண்ட இறை சக்தி என்னுள்ளேயும் என்னுடையும் இருக்கிறது. நான் எப்போதும் பாதுகாக்கப்பட்டவன். என் வாழ்க்கை தெய்வீக திட்டத்தின் கீழ் உள்ளது. என் மீது மிகுந்த அன்பு செலுத்தப்படுகிறது. நான் என் கவலைகள் அனைத்தையும் இறைவனிடம் ஒப்படைக்கிறேன். எனக்குள் அமைதி நிலவுகிறது. நான் கடவுளின் கையில் உள்ள ஒரு கருவி. என் மூலம் நல்லதே நடக்கிறது. நான் இன்றைக்கு எனக்கு எது தேவையோ அது சரியாக சரியான நேரத்தில் என்னிடம் வரும் என்று முழுமையாக நம்புகிறேன். நன்றி, நன்றி, நன்றி. இந்த வாழ்க்கைக்கும் இந்த காலையில் கிடைத்திருக்கும் அனைத்து ஆசீர்வாதங்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்ப சொன்ன அத்தனை உறுதிமொழிகளையும் கேட்டீங்கல்ல? இப்போ உங்க மனசுக்குள்ள ஒரு புத்துணர்ச்சி வந்திருக்கும்.
மலர்ந்திருக்கும். அதோட உங்க உடம்புக்குள்ள ஒரு புது எனர்ஜி ஓடுறத நீங்களே உணர முடியும். நம்பிக்கையா இருங்க. இன்னைக்கு நீங்க கேட்ட இந்த ஒவ்வொரு வார்த்தையும் இந்த உலகத்துல உங்களுக்கு நல்ல விஷயம் நடக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பை உருவாக்க போகுது. இதை கேட்டதுக்கு அப்புறம் உங்க நாள் நிச்சயம் பவர்ஃபுல்லா ஆரம்பிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு சின்ன மாற்றத்தை கொடுத்திருக்கும். மறக்காம லைக் பட்டனை ஒரு தட்டு தட்டிட்டு போங்க. நம்ம சேனல் மற்றவங்களுக்கும் போய் சேரணும்னா உங்க நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. அப்பதான் தொடர்ந்து நிறைய பேருக்கு பயனுள்ள நல்ல விஷயங்களை நம்ம இறைவழி தேடல் சேனல்ல போட முடியும். நீங்க இன்னும் நம்ம இறைவழி தேடும் அன்பர்களா சேரலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐக்கானையும் ஒரு பிரஸ் பண்ணிடுங்க. உங்க நாள் இந்த அருமையான தொடக்கத்தோட சிறப்பா செமையா அமையட்டும். இறைவழி தேடல் தொடரட்டும். நன்றி.